tiruppur மாவட்டம் உடுமலை மத்திய பேருந்து நிலையம் அருகில் காங்கிரஸ் பேர் இயக்கத்தின் மூத்த தலைவரும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் தலைவருமான E V K S Elangovan அவர்களின் மறைவுக்கு நினைவஞ்சலி கூட்டம் நடைபெற்றது. tiruppur தெற்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் தென்னரசு தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். திமுக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, ஆதி தமிழர் பேரவை, திராவிடர் கழகம், மதிமுக, பாரதிய ஜனதா கட்சி உள்ளிட்ட அனைத்து கட்சியினரும் கலந்து கொண்டனர். அனைவரும் இளங்கோவன் அவர்களின் அலங்கரிக்கப்பட்ட திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தாராபுரம் காங்கிரஸ் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் காளிமுத்து உருக்கமாக பேசினார். தாராபுரத்தில் யாருக்கும் என்னை தெரியாத நிலையில் சட்டப்பேரவையில் உட்கார வைத்து அழகு பார்த்தவர் E V K S Elangovan அவர்கள்தான். தாராபுரம் தொகுதிக்கு போட்டியிட விண்ணப்பம் மட்டும்தான் அளித்தேன். என் வெற்றிக்காக பாடுபட்டவர் இளங்கோவன் அவர்கள்தான் என்று கண்ணீர் மல்க பேசினார். இந்த நிகழ்ச்சியில் மனித உரிமைத்துறை tiruppur தெற்கு மாவட்ட தலைவர் கோல்டன் பாலு, துணைத் தலைவர் முகமது இம்தியாஸ், நகர தலைவர் ராஜாராம் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இறுதியாக அனைவரும் இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினர். நினைவஞ்சலி கூட்டத்தில் மாவட்ட கவுன்சிலர் ஜனார்தனன், மாநில செயற்குழு உறுப்பினர் கோவிந்தராஜ், மாவட்ட துணைத் தலைவர் முத்துக்குமார், உடுமலை நகர தலைவர் ரவி, உடுமலை நகராட்சி நான்காவது வார்டு காங்கிரஸ் வார்டு உறுப்பினர் கலைவாணி சதீஷ்குமார், மடத்துக்குளம் வட்டார தலைவர் ராஜேஷ் கண்ணன், உடுமலை மேற்கு வட்டார தலைவர் கனகராஜ், உடுமலை கிழக்கு வட்டார தலைவர் வெங்கடேஷ் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.